அப்பாடா, இந்த அப்டேட் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு சந்தோஷம் தானே. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிற Zero Point Lakshmi. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் நம்ம விஜய் க கைது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பதட்டம் இருக்கும்போது வேற ஒரு லொக்கேஷனில் அது ஒரு வீடு அப்படிங்கிறது நல்லா தெரியும் போது ஹாப்பியாக இருக்குது. ஸோ வேறு ஒரு லொக்கேஷன்லேருந்து கொடுத்துருக்காங்க. இதில் குமரனும் தெரிவாங்க, உங்களுக்கு கமருதீனும் தெரிவாங்க, புரியுதா? அவர் குமரனா ஒயிட் ஷர்ட்டில் இருக்க, சாரி கமருதீனா ஒயிட் ஷர்ட்டில் இருக்காரு, குமரனா இந்த ஷர்ட்டில் இருக்கார், புரியுதா? ஸோ இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்க்கு அவங்க அங்கேருந்து ஒரு ட்ரெஸ்ஸில் வருவாங்க, அப்புறம் இங்கே வந்து ஷூட்டிங் ரெடி ஆவாங்க. அதே மாதிரி தான் தாத்தாவும் டிஷர்ட்டு அப்புறம் தாத்தாவோட கெட்டப்பும், ஓகேவா? ஸோ ஆனால் விஜய் வந்து சுவாமியை மட்டும்தான் இருக்காருன்னு நினைக்கிறேன், I think. So anyways, இந்த ஒரு புரிதலுக்காக ரெண்டு காஸ்டியூமில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு அப்டேட் இருக்க போகுது. சொல்லணும்னா இந்த லொக்கேஷன் எனக்கு புதுசாக தெரியுது. நீங்கள் எங்கேயாச்சும் முன்னாடி கவனிச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். பட் ஆனால் நான் புதுசாக தான் இதை ஃபீல் பண்ணுறேன், ஓகேவா? இந்த மாதிரி பேக்ரவுண்ட் அப்படின்ட்டு மேபி விஜய் புதுசாக ஒரு வீட்டில் கூட தங்கியிருக்கலாம், இல்லைன்னா இது ஏதாச்சும் ஒரு கண்டினியூட்டியாக முன்னாடி இருந்த ஒரு லொக்கேஷனாக இருக்கலாம். இருந்தாலும் தாத்தா எப்போதுமே வந்து இன்றைக்கி எப்பயுமே மண்டே டு ஃப்ரை ஃப்ரைடே பாருங்கள் செவன் தேர்ட்டிக்கு அப்படின்னு தானே போஸ்ட் பண்ணுவார். இந்த போஸ்ட் வந்து சண்டே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே அஞ்சு மணிக்கு பாருங்க. நான் ஸோ ஸ்வீட் தாத்தா உண்மையுமே அழகாக ப்ரமோஷன் கொடுத்துருக்காரு. ஒரு இம்பார்ட்டண்டான பிக் கொடுத்து அது அழகாக ஒரு ப்ரமோஷனும் கொடுத்துருக்காரு. ஸோ சண்டே அஞ்சு மணிக்கு நாளைக்கு ரொம்ப அதிரடியாக எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நான் வேறு நான் அடுத்த நாள் கும்பாபிஷேகம் இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லிட்டேன், அஞ்சுலேருந்து ஆறு முப்பது வரைக்கும் கெஸ்ட் வந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா நான் சீரியல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எனிவேஸ், அதையும் இந்த இடத்துல ஒரு புரிதலுக்காக. ஸோ பியூட்டிஃபுல்லான பிடிஎஸ், அதுலேயும் லுக் வைஸ் பார்க்கும்போது மூணு பேருமே அல்டிமேட்டு. எப்பவுமே கொஞ்சம் சுவாமி எனக்கு ஸ்பெஷல், உங்களுக்கும் அப்படிங்கும்போது தான் தாத்தாவே ரொம்ப ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் குமரனும். சரி, உங்களுடைய கருத்துக்காக இந்த பிடிஎஸ் பார்த்தோன்னே ஹாப்பியாக ஒரு எனர்ஜெட்டிக் கிடச்சிதா? கண்டிப்பாக வந்து ஒரு ஹாப்பியும் கிடச்சிருக்கும். ஏன்னா விஜய் வந்து கைது இல்லை, அவர் வெளியில் தான் இருக்கார் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ இந்த தடவை நியூ லொக்கேஷன் வெண்ணிலா ரிலேட்டடாக இல்லை விஜய் ரிலேட்டடாக சம்திங் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம் பசு கூட இருக்கலாம்ல.